Hi friends, welcome to Mannvaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பிரெட் வச்சு ஒரு gulab jamun செய்ய போகிறோங்க. நாலு பீஸ் எடுத்துருக்குறேன். இதை வந்து கட் பண்ணி நம்ம இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிடலாங்க. இந்த ஓரத்தில் கட் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் வெயிலில் காய வச்சிங்கன்னா உங்களுக்கு பிரெட் க்ரம்ஸு வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். வந்து மிக்சியில் போட்டு நீங்கள் பொடி பண்ணிவிட்டு காய வச்சிங்கன்னா உங்களுக்கு பிரெட் க்ரம்ஸ் கிடச்சிருங்க. இது அப்படியே இருக்கட்டும். சின்ன சின்ன பீஸாக இதை ஆக்கிலாங்க. நான் கொஞ்சமாக பால் எடுத்துருக்கிறேன். பால் பார்த்தீங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. இந்த பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைங்க, ஒரே அடியாக சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. நம்ம கையில் பிசையும் போதே தெரியுங்க, நம்ம உருண்டை உருட்டுறதுக்கு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிட்டா கரெக்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணுங்க. ரொம்ப தளர்வாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கு இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டுங்க.
அவ்வளோதாங்க, பிசைஞ்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் சர்க்கரை சேர்த்துட்டு சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வந்து கா பாகு பதம் ரொம்ப எதுவும் கிடையாதுங்க. லைட்டாக ஒரு பிசு பிசுன்னு ஒட்டினா போதும். அந்த அளவுக்கு நம்ம சர்க்கரை கரைய வைக்கணுங்க. இப்போ சர்க்கரையில் இருக்கிற அழுக்கில் அழுக்கு எடுக்கிறதுக்கோசம் கொஞ்சமாக பால் சேர்த்திங்கன்னா அதில் இருக்கிற ச அழுக்கெல்லாம் வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வர்ற டைமில் மேலே அழுக்கு நல்லா தெரியுது. இப்போ வந்து ஒரு வடிகட்டி வச்சு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, இப்போ எடுத்தாச்சு. இப்போ எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், கிளியராக இருக்குது பாருங்கள் சர்க்கரை பாவு. இந்த அளவுக்கு ஒட்டினா போதுங்க. இப்போ நம்ம இந்த கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பிசைஞ்சு வச்சுக்கிற மாவை கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கணுங்க. எல்லாத்தையும் உருட்டியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் காய வச்சுருக்கோங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக நம்ம பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது எண்ணெய். கரண்டி போட்டு ரொம்ப கிளறக்கூடாதுங்க. லைட்டாக நம்ம எடுத்து விட்டிங்கன்னா மேலே வந்து மிதந்து வந்துடும். நல்லா பொன் நிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வேக வைக்கணுங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு மேலே அது மாதிரி தடவி விட்டிங்கன்னா நல்லா ஈவனாக வே அந்த gulab jamun வந்து வேகுங்க. நல்லா இந்த அளவுக்கு வெந்ததும் நம்ம எடுத்துட்டு சர்க்கரை பாவில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா ஊறட்டும். ஊறுறதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா சூப்பரான எம்மியான ஒரு gulab jamun கிடைக்குங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா mannvaasam சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.